நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம். நான் ஏன் இதை பத்தி பேசுறேன்னா, இன்னைக்கு ஏன் பேசுனேன்னா, ஏன் அதுக்கு முன்னாடி சொல்றேன், அந்த இடத்துல நான் என்ன பண்ணுமோ நான் பண்ணிட்டேன். என்ன மோகன்லால் சாரே கேட்டாரு, ஐயோ இது என் செட்ல நடந்த சார், நான் பேர் சொல்ல விரும்பல, இது நீங்களோ வேற யாரோங்கிறது நான் சொல்றேன். ஆனா யா பெரிய ஆளுங்கள் யாரும் அந்த செட்ல இல்ல. நான் நடந்து போகும்போது பாக்குறது நான் பார்த்தோன்னே I knew it was a wrong video. ஆனா எனக்கு அந்த பாஷையில எனக்கு அவ்வளவு ஃப்ளூயன்ட் இல்லாதனால நான் பேசல. தென் நான் ஒரு தமிழ் தெரிஞ்ச ஆள்கிட்ட இது என்னது இது அப்படின்னு, இல்லைங்க இந்த மாதிரி எல்லாம் வச்சு பிடிச்சி வாங்குவாங்கன்னா வாங்கிட்டேன். I I told them delete, but delete பண்ண சொன்னாலும் எவனோ ஒருத்தன் ஒரு காப்பி அனுப்பிச்சிருப்பான், ஃபார்வர்டு இருக்கும். அப்புறம் நான் வந்து ப்ரொடக்ஷனை கூப்பிட்டு சத்தம் போட்டு இந்த மாதிரி இது நீங்க வந்து நீங்க தான் பாதுகாப்பு கொடுக்கணும். இதெல்லாம் கேரவன்ஸ் வந்து ப்ரொடியூ ஐ மீன் ஹீரோவோட கண்ட்ரோல் கிடையாது. இல்லைன்னா சும்மா அவர் மேல போடணும் இவர் மேல போடணும், இங்க சென்சேஷனலைஸ் பண்றதுக்காக இல்ல. ஹேமா கமிட்டியில இந்த மாதிரி எல்லாம் பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஃபெயிலிங்ஸ் இருக்கு, அதை கரெக்ட் பண்றதுக்கு இதுவும் ஒரு ஒரு இடம். இந்த இடையும் இந்த இடத்தையும் நீங்க கரெக்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்தையே பேசுனேன். அண்ட் என் லைஃப்ல இது வரைக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நான் தனியா தான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். பெரிய சண்டை நடக்கும், அங்க ஹீரோவும் இருப்பாங்க. சில ஹீரோ வந்து என்னம்மா என்ன ப்ராப்ளம் கேட்பாங்க, சில ஹீரோஸ் கண்டுக்காத மாதிரி அந்த பக்கம் போயிடுவாங்க. So we have learn to survive on our women. நாங்க பெண்கள் வந்து பிறவிலேயே ரொம்ப ஸ்ட்ராங் ஆனவங்க. எங்களுக்கு எல்லாமே நம்மால செய்ய முடியும். ஆனா எங்கேயோ ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜில எங்களை பின்னாடி தள்ளிட்டாங்க. இன்ன வரைக்கும் நாங்க வந்து அதை போராடிக்கிட்டே இருக்கோம். That's it.
Madam, அது kerala movies அந்த என்ன படம் இருக்குன்னு சொல்லிருக்கீங்களா மேடம்?
சார், மூடி மறைக்கிறது இல்லைங்க. நீங்க இப்ப நான் ஒன்னே ஒண்ணு பிரஸ் கிட்ட கேக்குறேன், தயவு செஞ்சு சொல்லுங்க உங்களுக்கு தெரியாதுன்னு. உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க. எவன் எவனோ உட்கார்ந்துகிட்டு பக்கத்துல இருந்து பார்த்தவன் மாதிரி பேசுறாங்க.
மேம், எங்களுக்கு
உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க.
இல்ல மேம், எங்களுக்கு தெரியுதுங்கிறதுக்காக நாங்க எழுத முடியாது மேம். பாதிக்கப்பட்டவங்க அதை வாயை திறந்து சொல்லணும்.
வாய் திறந்து உங்ககிட்ட வந்து சொல்லி நீங்க என்ன பண்ண போறீங்க?
இப்போ இப்போ நீங்க வந்து தமிழ் சினிமாவில இது போன இது மாதிரி நடந்ததே இல்லை நீங்க சொல்லவே இல்லை, குறைஞ்சிருக்குன்னு தான் நீங்க சொல்றீங்க.
டெஃபினட்டா நான் எயிட்டிஸ்ல இருந்து நான் பாக்குறேங்க.
அதை சுட்டி காட்டி இப்ப பேசியிருந்தா அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருந்தா இது மாதிரி நடக்காது.
தண்டனை கொடுக்க முடியாது,
எப்படி சொல்றீங்க?
எனக்கு தெரியும், நான் தெரிஞ்சனால சொல்றேன். நான் பேர் சொல்ல முடியாது, நான் பேர் சொல்ல முடியாது, பேர் சொல்ல மாட்டேன்.
அப்ப மூடி மறைக்கப்படலன்னு தானே அர்த்தம்.
நான் மண்ணா இப்படி படுத்துக்கிட்டு துப்புனா என் மூஞ்சில தான் விழும். அதை நான் விரும்பல. இது எல்லாம் நிறைய பேர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அங்கங்க தவறு பண்ணிருக்காங்க. இன்னைக்கு அதை அனுபவிச்சிருக்காங்க, அதை அனுபவிச்சவங்களும் நான் பார்த்துட்டேன். சோ அதை பத்தி நான் இப்ப பேச விரும்பல. ஏன்னா அந்த இடத்துல நான் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ நான் ஹேண்டில் பண்ணிருக்கேன். அந்தந்த இடத்துல அந்தந்த ஹீரோயின்ஸும் அந்தந்த ஆர்டிஸ்டும் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அவங்க ஹேண்டில் பண்ணிருக்காங்க. இது வந்து மீடியால பேசியோ மக் மக்களிடம் போய் எங்களுக்கு இப்படி நடந்து போச்சு. We are not helpless women, we are strong women.
இந்த கேரவன்ல கேமராலாம் இருக்கா மேடம்?
கேரவேன்ல கேமரா இல்லை சார், நான் பார்த்தது இல்லை.
ஆ.
I don't think so இருக்கு. Because at least அந்த சேஃப்டி ஆச்சு இந்த இண்டஸ்ட்ரியில் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அண்ட் I hope இந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னு. இல்லை சார், எனக்கு பொறுத்த வரைக்கும் கேமரா இல்லை.
படத்துல நடிச்சிருக்கீங்களா? இது மாதிரி விஷயத்த நீங்க ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற விஷயத்த வந்து என்னதான் நம்ம மேனேஜர் எது இது பண்ணாலுமே டைரக்டா வரும்போது நீங்க அந்த விஷயத்த வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை சார், நான் ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். அண்ட் பை காட்ஸ் கிரேஸ் எனக்கு ரெண்டு ப்ரொடக்ஷன் ஹவுசஸும் சூப்பர் ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் கிடச்சிருக்கு. ஈவன் டைரக்டர்ஸ் வந்து ரொம்ப அஹ், என்கிட்ட ரொம்ப பாசமாக இருந்தாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் மூவி வந்து எனக்கு அஹ், அஸ்வின்ஸ், அதில் வந்து எல்லாரும் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க. அண்ட் ஒரு ஃபேமிலி மாதிரி இருந்தோம். ஆக்சுவலி ரெண்டு மூவிஸ்லேயும் அந்த மாதிரி தான் இருந்தோம். செகண்ட் மூவியில் வந்து டைரக்டர் வந்து என்னோட அண்ணா மாதிரி ஆயிட்டாரு. ஸோ ஆமாம், நான் அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணதில்லை. I am so lucky.
இப்போ இந்த காம்படிஷன் நீங்க சொல்றீங்க, நீங்க நிறைய ஸ்ட்ரகிள் வந்து இது பண்ணியிருக்கீங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ன்ற விஷயங்கள் ஏதாவது உங்ககிட்ட பேசுனீங்களா மேடம்?
சார், இப்போ நான் ஆனஸ்டாக பர்சனலாக சொல்லணும்னா நான் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணதில்லை. பட் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் கேட்டிருக்கேன். அண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் Adjustment வந்து நிறைய இடத்துல இருக்குது. It's not that இந்த இண்டஸ்ட்ரியில் மட்டும் தான் இருக்குது. நம்ம வந்து ஃபில்ம் இண்டஸ்ட்ரி, பேஜன்ட்ஸ் இது வந்து லைம் லைட்டில் இருக்கிறதுனால இது வெளியில தெரிய வருது தவிர it is there everywhere இல்லைங்களா? ஸோ that's what இது it it's upon us. நம்ம கரெக்டாக நடந்துக்கணும்னா, நம்மளுக்கு கரெக்டாக தெரிஞ்சிருதுன்னா how to behave வந்து I think we can overcome everything.
இப்போ Kerala இண்டஸ்ட்ரியில இஷ்யூ போயிருக்கு, அது எப்படி மேடம்?
Sir, so இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் போகும் தான். பட் I believe that இதில் இதுலேருந்து வந்து the real things come out. So at least in the future வந்து all these kind of things will stop. And நம்ம இண்டஸ்ட்ரியும் it's already very good, but இன்னும் பயப்படாமல் உள்ள வரலாம் அந்த மாதிரி I don't I hope.
நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே வந்து விஜய் அஜித்துக்கு முன்னாடி இருந்த இவங்க வந்து முன்னாடி இருந்த நடிகர்கள் வந்து Adjustment கேட்டிருக்காங்க, அதெல்லாம் வந்து இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
சார், so இந்த மாதிரி மூமெண்ட்ஸ் வந்து இருந்திருக்கு, I know. But I think வந்து இப்போ நம்ம நிறைய இயர்ஸ் கடந்து வந்துட்டோம். அண்ட் இப்போ கேர்ள்ஸும் ஸ்மார்ட் ஆயிட்டாங்க. ஸோ இப்போ நாங்கள் உள்ளே வரோன்னா எங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி நடக்க போகுது, இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுனா இஸ் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணால் எப்படி ரிப்ளை பண்ணணும் எங்களுக்கு தெரியணும். அண்ட் ஃபார் அஸ் வந்து என்ன முக்கியமாக இருக்கணும்னா எங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட். That எனக்கு என்ன லைஃப்பில் வேணும் எனக்கு தெரியும், but I don't want to go in the wrong path. I think it's upon the girls to choose the right path.
உங்களை யாருன்னா அது மாதிரி அப்ரோச் பண்ணியிருக்காங்களா மேடம்?
இல்லை சார், எனக்கு வந்து ஆனஸ்ட்டாக அந்த மாதிரி அப்ரோச் வந்தது இல்லை. Because N managers வந்து கரெக்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி அப்ரோச் வந்தால் கூட அவங்க அங்கேயே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. என்கிட்ட வர அளவுக்கு வந்தது இல்லை.